கல்கியின் சிவகாமியின் சபதம் பாகம் ஒன்று அத்தியாயம் இருபத்தி இரண்டு சத்ருக்னன் ஆயனர் வீட்டிலிருந்து புறப்பட்ட மகேந்திர பல்லவர் குதிரையை விரைவாக செலுத்தி கொண்டு சென்று சற்று தூரத்தில் நின்று கொண்டிருந்த தம் பரிவாரங்களை அடைந்தார் அங்கே குதிரையை சற்று நிறுத்தி கூட்டத்தில் ஒருவன் மீது பார்வையை செலுத்தினார் அந்த மனிதன் சக்கரவர்த்தியின் பார்வையிலிருந்த சமிஞ்சையை தெரிந்து கொண்டவனாய் அவரை நெருங்கி வந்து பணிவாக நின்றான் சத்ருக்னா உனக்கு சிற்பக்கலையில் பயிற்சி உண்டா என்று சக்கரவர்த்தி கேட்டார் சத்ருக்னன் முகத்தில் எவ்வித உணர்ச்சியும் காட்டாமல் இல்லை பிரபு என்றான் இவ்வளவுதானா சிற்பக்கலையில் கொஞ்சமாவது உனக்கு பயிற்சி இருக்க வேண்டும் அதற்கு இந்த இடத்தை காட்டிலும் நல்ல இடம் கிடையாது ஆயனருடைய சீட செய்யும் வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தாலே போதும் என்றார் அரசர் ஆங்கே பிரபு இப்போதே தொடங்குகிறேன் என்றான் சத்ருக்னன் சிற்பம் கற்றுக்கொள்ள புதிதாக வேறு யாராவது இங்கே வந்தால் அவர்களையும் நீ கவனித்துக் கொள்ள வேண்டும் ஆனால் அவர்கள் உன்னை கவனிக்க வேண்டியதில்லை என கூறினார் மன்னர் அப்படியே என்று சத்ருகனன் கூறியபோது அவனுடைய புருவங்கள் சிறிது மேலே சென்றன நல்லது சிற்பக்கலையை பற்றி புதிதாக ஏதேனும் தெரிந்து கொண்டால் உடனே வந்து எனக்கு தெரிவிக்க வேண்டும் இவ்விதம் கூறிவிட்டு சக்கரவர்த்தி மீண்டும் குதிரையை வேகமாக விட்டார் அவரை தொடர்ந்து குமார சக்கரவர்த்தியும் குதிரையை வேகமாக செலுத்த மற்ற பரிவாரங்கள் அவர்களை பின்தொடர முடியாமல் பின்தங்கும்படி நேர்ந்தது சக்கரவர்த்திக்கும் சத்ருகனுக்கும் நடந்த சம்பாஷனை குறையாக நரசிம்மரின் செவியில் விழுந்தது அது அவருடைய மனத்தில் பெரும் குழப்பத்தை உண்டாக்கிற்று சிவகாமி கூறியபடி ஆயனரின் வீட்டில் வேலெறிந்த வாலிபனை காணாதது மாமல்லருக்கு ஏற்கனவே வியப்பை உண்டாக்கியிருந்தது இப்போது சக்கரவர்த்தி ஆயனர் வீட்டை காவல் புரியும்படி பல்லவ ராஜ்யத்தின் மகா சமர்த்தனான ஒற்றனை ஏவியது மாமல்லரின் வியப்பை பன்மடங்கு அதிகமாக்கியதுடன் அவருடைய மனதில் என்னவெல்லாமோ சந்தேகங்களை கிளம்புவதற்கு ஏதுவாயிற்று அதை பற்றி தந்தையை கேட்க வேண்டும் என்று அவர் எண்ணினார் ஆனால் மகேந்திரரோ அந்த காட்டு வழியில் குதிரையை பாய்ச்சலில் விட்டு கொண்டு போனார் சக்கரவர்த்தி குதிரையை விரைவாக செலுத்தினால் அவர் ஏதோ முக்கியமான விஷயத்தை பற்றி சிந்தனை செய்வதற்கு அறிகுறி என்பதை மாமல்லர் அறிந்தவரானபடியால் விஷயத்தை தெரிந்து கொள்ள அவருடைய ஆவல் இன்னும் அதிகமாயிற்று அவருடைய குதிரையும் நாலு கால் பாய்ச்சலில் சென்றது காட்டை தாண்டியதும் காஞ்சியிலிருந்து மாமல்லபுரத்துக்கு போகும் ராஜபாட்டை தென்பட்டது அந்த சாலை ஓரமாக ஒரு பெரிய கால்வாய் ஓடிற்று அந்த கால்வாயில் ஒன்றின் பின் ஒன்றாக படகுகள் காஞ்சியை நோக்கி போய்க் கொண்டிருந்தன படகுகளில் பெரும்பாலும் நெல் முட்டைகள் ஏற்றியிருந்தன ஒவ்வொரு படகையும் இரண்டு ஆட்கள் தள்ளிக்கொண்டு வந்தார்கள் இருபுறத்திலும் மரமடர்ந்த விசாலமான சாலையும் தெளிந்த நீரையுடைய கால்வாயும் கால்வாயில் மிதந்து வந்த படகுகளும் கால்வாய்க்கு அப்பால் மரங்களின் வழியாக வெகு தூரத்துக்கு தெரிந்த பசுமையான சமவெளியும் மனோகரமாய் காட்சியளித்தன கால்வாய் நீரில் ஆங்காங்கு மரங்களின் கருநிழல் படிந்திருந்த இடங்கள் கண்களை குளிர செய்தன சற்று தூரத்திலே சென்ற படகுகளில் ஒன்றிலிருந்து படகோட்டி ஒருவன் செங்கனி வாயில் ஒரு வேங்குழல் கொண்டிசைத்து தேனிசைதான் புழிவோன் யார் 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 கிளியே செந்தாமரை முகத்தில் மந்தஹாசம் புரிந்து சிந்தை திரையாய் கொள்வோன் யார் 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 கிளியே என்று இனிய குரலில் உணர்ச்சி ததும்ப பாடிய இன்னிசை கீதம் இளங்காற்றிலே மிதந்து வந்தது இத்தகைய சாந்தமும் இன்பமும் அமைதியும் அழகும் குடிகொண்ட காட்சியை குலைத்து கொண்டும் இது பொய்யான அமைதி சீக்கிரத்திலே இடியும் மழையும் புயலும் பூகம்பமும் வரப்போகின்றன என்று மௌன பறையறைந்து தெரிவித்து கொண்டும் அக்கால்வாயில் நெல்லேற்றிய படகுகளுக்கு நடுவிலே ஆயுதங்கள் ஏற்றிய படகு ஒன்றும் வந்து கொண்டிருந்தது அதில் வேல் வால் ஈட்டி கத்தி கேடயம் முதலிய விதவிதமான போர்க்கருவிகள் நிறைந்திருந்தன அதுவரையில் மௌனமாக நின்று அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த சக்கரவர்த்தி ஆயுத படகை கண்டதும் ஆஹா பல்லவ சாம்ராஜ்யத்தில் யுத்த ஆயத்தங்கள் பலமாகத்தான் நடக்கின்றன என்று பரிகாசமும் மனகசப்பும் திணித்த குரலில் கூறிவிட்டு பக்கத்திலே குதிரை மேலிருந்த தம் குமாரரை பார்த்தார் அவருடைய முகத்தோற்றத்தை கவனித்ததும் நரசிம்மா ஏதோ கேட்க விரும்புகிறாய் போலிருக்கிறதே என்றார் எப்படி தெரிந்தது அப்பா என்றார் குமார சக்கரவர்த்தி உன் முகம் தெரிவிக்கிறது அபிநயக்கலை முகபாவம் ஆகியவைகளை பற்றி இப்போதுதானே பேசிவிட்டு வந்தோம் கேட்க விரும்பியதை கேள் என்றார் தந்தை சத்ருக்னனை எங்கே அனுப்பினீர்கள் என கேட்டார் இளவரசர் ஆயனர் வீட்டுக்கு என கூறினார் சக்கரவர்த்தி எதற்காக என கேட்டார் மாமல்லர் ஒற்றனை வீரதற்காக அனுப்புவார்கள் வேவு பார்ப்பதற்காகத்தான் என கூறினார் சக்கரவர்த்தி என்ன அப்பா சொல்கிறீர்களப்பா சிற்பியின் வீட்டை வேவு பார்க்கும்படியான அவசியம் என்ன ஏற்பட்டது என கேட்டார் மாமல்லர் யுத்த காலத்தில் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் மாமல்லா இம்மாதிரி சமயங்களில் சன்னியாசியின் காவி துணிக்குள்ளே எதிரியின் ஒற்ற நொழிந்திருக்கலாம் சிற்பக்கலைக்குள்ளே சதியாலோசனை இருக்கலாம் என கூறினார் சக்கரவர்த்தி நரசிம்மர் தம்மை மீறிய பதை பதைப்புடன் ஆஹா இது என்ன ஆயன சிற்பியா நமக்கு எதிராக சதி செய்கிறார் என்னால் நம்ப முடியவில்லையே என்றார் ஆயன சிற்பி சதி செய்வதாக நான் சொல்லவில்லையே அந்த பரம சாது நமக்காக உயிரையே விடக்கூடியவராயிற்றே என கூறினார் அரசர் மாமல்லர் சிறிது சாந்தமடைந்து அப்படியானால் ஆயனர் வீட்டுக்கு ஒற்றனுடைய காவல் என்று கேட்டார் கள்ளம் கபடமற்ற அந்த சாது சிற்பிக்கு தெரியாமல் அவர் வீட்டில் பகைவர்களின் ஒற்றர்கள் இருக்கலாம் அல்லவா என கூறினார் சக்கரவர்த்தி ஆயனர் வீட்டில் ஒற்றர்களா தங்களுக்கு எப்படி தெரிந்தது நான் ஒருவரையும் பார்க்கவில்லையே என்றார் மாமல்லர் மாமல்லவா ராஜ்ய நிர்வாகத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எப்போதும் கண்ணும் காதும் திறந்திருக்க வேண்டும் யுத்த காலத்தில் இது மிகவும் அவசியம் ஆயனர் வீட்டில் நாம் இருந்தபோது உன் கண்கள் என்ன செய்து கொண்டிருந்தன என்று கேட்ட வண்ணம் சக்கரவர்த்தி நரசிம்மரின் முகத்தை ஏறிட்டு பார்த்தார் அங்கே தம் கண்கள் சிவகாமியின் கண்களுடன் அந்த பேசுவதிலேயே பெரிதும் ஈடுபட்டிருந்தன என்பது ஞாபகம் வரவே நரசிம்மருடைய பால்வடியும் இளம் வதனம் வெட்கத்தினால் சிவந்தது அதே சமயத்தில் முன்னை அதிக தூரத்திலிருந்து படகோட்டியின் இனிய கீதம் மெல்லிய குரலில் பின்வருமாறு கேட்டது கண்ணன் என்றங்கே ஒரு என்று கன்னியர் சொன்னதெல்லாம் எய்தானோ கிளியே வெண்ணை திருடும் பிள்ளை என்னுள்ளம் கவர்ந்ததென்ன சொல்வாய் பைங்கிளியே